அப்பா
அப்பா டாடி மகளே மகளே
அப்பா பாதம் போற்றினே மலர் சாற்றினே
வாழ்க
தந்தையாரே, பாதம் போற்றினே மலர் சாற்றினே.
வாழ்க வளமுடன்.
அப்பா பாதாரோ அப்பா பாதாரோ அப்பா பாதாரமே நான் பணிந்தே. அப்பா தின தினமுடனே திருவடி பணிந்தே தந்தையே, எந்த அப்பாவே உந்தன் பாதாரமே நான் பணிந்தேன்.
வாழ்க வாழ்க வளமுடன்.
அப்பா போட்டி போட்டி போட்டினே பொன்னடியை போட்டினே.
மகளே
அப்பா தாட்டி தாட்டி தாட்டினே பாதமதை சாட்டினே. உங்கள் பாதாரமே எந்த ஆதாரமே, அப்பா பாதாரமே எந்த ஆதாரமே.
அருமை மகளே
தந்தையாரே,
மகளே
தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லிகை மறிக்கொழுந்து செந்தாமரை பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான மலர்களை பறித்து தங்களுடைய பாதாரத்தை ஆதாரமாக சேவிக்கின்றேன்.
ஆ சரி ஆ வாழ்க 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 வாழ்க. அம்மா என்ன திரு பாதமதை மந்தன பூரித்ததாலே மகளே அம்மா பாத்திருப்பாய் மயக்கத்தில் பாட போடி.
அப்பா ஆகட்டும் அப்பா.
அம்மா பாதா பாதம் படித்ததாலே பாருலகில் பார்த்திருப்பாய். அம்மா பாதா பாதம் படித்ததாலே பாருலகில் பார்த்திருப்பாய். அம்மா பாதா பாதம் படித்ததாலே பாருலகில் பார்த்திருப்பாய். பாதம் படித்ததாலே மகளே, என்னுடைய தீப பொற்பாதங்களுக்கு மல்லிகை மறிக்குழுந்து என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு மலர்களை கொண்டு ஆதாரமாக சேவித்ததினால் என்றுமே நலமாக வாழ்வாய்.
தந்தையாரே, ஆஹா ஆ ஆகட்டும் ஆகட்டும் தந்தையாரே.
இதுதான் என்னுடைய மகள். எல்லாம் பாருங்க, என்னுடைய அருமை ஒரே ஒரு மகள்.
அப்படி இருந்த போதிலும் நந்தவனத்திலே தோழி பெண்களோடு விளையாடி கொண்டிருந்த தங்களுடைய மகளை என்னை அதிசீக்கிரமாக அழைத்தீர்களே, அழைத்தது ஒரு செய்தி என்னப்பா?
சரி, அம்மா, இத்தனை காலமாக இந்த சிறு வயதாக நீ இருந்தாய்.
ஆஹா. ஆ. ஆமாம்.
இன்னாருடைய மகள் என்று சொல்லக்கூடிய வயதில இருந்து இனிமேல் இன்னாருடைய மனைவி என்று சொல்லக்கூடிய வயதுக்கு நீ வந்து விட்டாய்.
ஆ. ஆமாம்.
அதனாலே பருவத்திலே பயிற்சி என்று சொல்வார்கள்.
ஆஹா. ஆம்.
அதனாலே இன்று உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
ஆ. அழைத்த காரணம்
அம்மா, கல்யாண காரியமா மகளே, முத்தரையா நான் அறிந்தேன். என் திருமகன் மின்னல் ஒளியாலே
கல்யாண காரியமா?
மகளே,
அப்பா,
அம்மா கல்யாணம் செய்ய வேண்டும், கண்குளிர பார்க்க வேண்டும். அம்மா திருமணம் செய்ய வேண்டும், உன்னை திருமகனாய் பார்க்க வேண்டும்.
அப்படியா?
அம்மா கல்யாணம் தான் நான் செய்ய வேண்டும், கல்யாணம் செய்ய வேண்டும், கண்குளிர பார்க்க வேண்டும்.
தந்தையாரே, அப்பா, அப்பா.
அம்மா, ஆனா இத்தனை காலமாக அறியாத பருவத்தில் இருந்தாய்.
ஆஹா. ஆமாம்.
கல்யாணம் செஞ்சுக்கணும் சொன்னா எந்த வருஷம் வேண்டாம், அடுத்த வருஷம் செஞ்சுக்கிறேன், அடுத்த வருஷம் கேட்டா இப்படியே ஐந்து ஆண்டு காலமாக கழிந்து விட்டது.
ஆ. ஆஹா. ஆம். ஆ.
ஆனா இந்த வருஷம் நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்தே ஆகணும்.
ஆ. அப்படியா?
ஆமா, கல்யாணம் செய்ய வேண்டும், கண்குளிர பார்க்க வேண்டும்.
அப்பா. ஆஹா. ஆஹா.
காலகாலத்துல உனக்கு திருமணம் செய்து அந்த பேரம் பேத்தியெல்லாம் எடுத்து பார்க்கணும்.
சரி,
அப்பனுக்கு ஆசை இருக்கா இருக்காதா?
இருக்கும் அப்பா, இருக்கும்
அதனாலே நீ கல்யாணம் செய்து கொள்ளம்மா மகளே.
அப்பா. திருமணம் செய்து கொள் செய்து கொள் என்று இந்த இரண்டு வருடமாக என்னிடத்தில் சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
ஆமா,
ஆனால் நானும் திருமணம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறேன்.
ஏனம்மா திருமணம் வேண்டாம் என்று சொல்கிறாய்?
அப்பா, எனக்கு திருமணம் செய்து கொள்ள சற்றும் விருப்பம் இல்லை.
அம்மா, பெண்ணாக பிறந்தால் மாட்டானுக்கு சொந்தம்.
ஆமா. ஆஹா.
எத்தனை காலமா அப்பா வீட்டுல இருந்தா கூட நாட்டு மக்கள் என்ன பேசுவாங்க? மேகராஜனுக்கு பொட்டப்புல பிறந்துருச்சு, காலா காலத்துல இவ கல்யாணம் செஞ்சு கொடுக்காம இருக்கிறானே, இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நாக்கிலே பல பேர் பதவிதமாக பேசுவார்கள்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஆஹா.
அதனால் வேண்டாமா, காலாகாலத்துல திருமணம் செய்து கொண்டால் எனக்கு ஒரு சந்தோஷம்.
ஆஹா.
இந்த மேகலோகத்தை ஆளக்கூடிய மேகராஜனுடைய மகளாகிய மின்னல் ஒளியால் திருமணம் இது போல் நடந்ததில்லை என்று இந்த ஊர் உலகமே பேச வேண்டும்.
ஆ. ஆஹா. அப்படியா? ஆஹா.
அப்படி ஒரு கம்பீரமாக செய்ய வேண்டும் அம்மா.
அப்பா, இந்த இரண்டு ஐந்து வருடமாக தங்களிடத்திலே நான் பெருத்த ஒரு உண்மையை மறைத்து வைத்திருக்கிறேன்.
சரி, என்ன என்ன என்னது?
இந்த மின்னல் ஒளிக்கு திருமணம் ஆகவில்லை என்று இந்த அகிலமே அறியும்.
ஆமா
ஆனால் எனக்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பதாகவே திருமணமானது நடந்துவிட்டது அப்பா.
மகளே, என்ன வார்த்தை சொல்லுங்க தாய்?
நிச்சயமாக அப்பா.
அம்மா மகளே, ஏழு இடி சேர்ந்து பேரு இடி இடித்தது போல என்னுடைய மனதிலே பெரிய பாறாக்களை தூக்கி போட்டாயே மகளே.
தந்தையாரே,
என்னம்மா, எப்படி அம்மா மனம் திறந்து இந்த வார்த்தை சொல்ல உன் மனம் வந்தது?
அப்பா, இந்த ஐந்து வருடங்களாக திருமணமான விஷயத்தை தங்களிடத்தில் சொல்லலாம் என்று நினைத்தால் அப்பொழுது எனக்கு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையானது வரவில்லை அப்பா. ஆனால் நீங்கள் திருமணம் செய்து கொள் செய்து கொள் என்று இத்தனை முறை வார்த்தைகள் கேட்டீங்க. ஆனால் இதுக்கு மேல தந்தையாரிடத்திலே உண்மையை மறைத்து விட்டால் அதுல எந்த ஒரு பயனும் இல்லை, பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி இப்பொழுது உங்களிடத்தில் நான் உண்மையை சொல்கிறேன். நிச்சயமாக எனக்கு கல்யாணம் நடந்து விட்டது.
ஐயோ, இந்த வார்த்தை சொல்லலாகுமா மகளே? எப்படி செய்தவர் யாரடா? அட எப்படி செய்தவர் யாரடா மகளே?
அப்பா, ஐயோ,
ஐயோ, ஐயோ, ஐயோ, தெய்வமே,
உன் மகன் கல்யாணம் பண்ணது சாட்டை முன்னால் போட்டா எப்படி அடிக்கிறது?
தெய்வமே, கல்லு மேல் போட்டேனடா, கல்லு மேல் போட்டேன், என் மனமே கல்லாகி விட்டது.
அப்பா, கோபப்பட வேண்டாம் தந்தையே,
டேய் எவன்டா டேய்,
இப்போ ஆடு கூத்து காலையில் மருந்து வாங்கி குடிச்சிடலாம்.
வேண்டாம் அப்பா. சொல்லுவதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்கள் அப்பா.
எப்படி அம்மா பொறுமையாக கேட்பது? கண்ணி கழியாத ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்துவிட்டது என்று சொன்னால் பெற்றவருடைய மனம் என்னாகும்? ஆனா நினைக்கும் பொழுது என் இறுதியுமே வெடிப்பது போல் இருக்கிறது. பெத்த பிள்ளை என்று இத்தனை காலமாக அள்ளி செல்லமாக உன்னை வளர்த்தேனே, ஐந்தும் இரண்டு தெரியாத அறியாத பருவத்திலே இருந்து அள்ளி செல்லமாக நீ கேட்கக்கூடிய பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்து, ஆனா உன்னை வளர்த்ததுக்காக எனக்கு நல்ல கைமாறு செய்திருக்கிறாய் மகளே.
மகளே,
நீங்கள் கோபப்பட வேண்டாம்.
ஏனம்மா
உங்கள் கோபம் எனக்கு புரிகிறது. ஆனால் இந்த திருமணம் மற்ற பெண்களை போல் நான் ஆசைப்பட்டு காதலித்து செய்து கொண்ட திருமணம் இல்லை அப்பா.
என்னம்மா சொல்கிறாய்?
நிச்சயமாகத்தான் அப்பா.
எப்படி நடந்தது?
நான் திருமணம் செய்தது யார்?
யாரு?
இதோ பூலோகவாசியாக விளங்கி வரக்கூடிய அஸ்தினாபுரத்திலே ஒரு மன்னனாகப்பட்ட பாண்டவர் குலத்திலே பிறந்த அர்ஜுன மகாராஜனை திருமணம் செய்தேன்.
என்ன பூலோகவாசியா?
ஆமா
தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரன் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ மன்னர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா
ஆனா அப்படிப்பட்ட தெய்வலோகத்தை ஆளக்கூடிய நாம் சாதாரண பூலோகத்திலே வாழக்கூடிய வசிக்கக்கூடிய ஒரு மனிதன் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனனை மனது
ஆஹா ஆமாம் அப்பா, அவரும் ஒரு மன்னன் தான். இருந்தாலும் இந்த திருமணம் எப்படி நடந்தது என்று சொல்கிறேன் கேளுங்கள்.
எப்படிமா நடந்தது?
ஐந்து வருடங்களுக்கு முன்பதாக தங்களுடைய பங்காளிகளாகிய, அதாவது பாண்டவர்களின் பங்காளிகளோ கௌரவர்கள், அந்த கௌரவர்கள் செய்யாத கொடுமைகள் பாண்டவருக்கு செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை அடியோடு அழிக்க வேண்டும் என்று சொல்லி சிவனை கோரி கடூரமான தவம் செய்தார்.
சரி சரி,
யார்?
அர்ஜுனன்.
தவசு மரண கம்பம் நட்டு அரகர மகாதேவா என்று அர்ஜுன மன்னனானவர் தன்னுடைய உருவத்தை மறைத்து இது வேட சன்னியாசி போல் ரூபம் கொண்டு சிவனை கோரி கைலாயத்திலே தவமானது செய்தார்.
சரி
அப்படி தவசு மர கம்பத்தில் வேலை நின்று தவம் செய்யும் பொழுது
சரி, அப்படி தவசு மரத்தில் நின்று தவம் செய்யும் பொழுது
அப்பொழுது இந்த அர்ஜுனனானவன் பெண்ணாசை கொண்டவன். இவன் தவத்திற்குரியவனா இல்லையா என்று சோதித்து பார்க்க வேண்டும் என்று சிவபெருமான் என்ன செய்தார்?
என்ன செய்தார்?
நம்மளுடைய அண்ணன் இருக்காரு, எங்க அண்ணன், அந்த இடியேந்திர பகவான்.
ஆமா,
அந்த இடியேந்திர பகவானை அழைத்து இவன் தவத்திற்கு உரியவனா இல்லையா என்று சோதிக்க வேண்டும். அதனால் அர்ஜுனனுடைய காதினோரமாக சென்று நீ கிடீர் கிடீர் என்று இடித்து அவனுடைய தவத்தை நீ கெடுக்க வேண்டும் இடியேந்திரா அப்படி என்று சிவபெருமானானவன் என்னுடைய அண்ணனுக்கு கட்டளையிட, அந்த கட்டளை ஏற்றுக்கொண்டு என்னுடைய அண்ணனும் காதினோரமாக சென்று அர்ஜுனன் காதினோரமாக சென்று கிடீர் கிடீர் என்று இடித்து தவத்தை கெடுக்க பார்த்தார்.
சரி சரி சரி,
அப்பொழுது கோபம் கொண்ட அர்ஜுன மன்னனானவன், என்ன ஒரு கொடுமை, இந்த சண்டாள பாவி நாம் சிவனை நோக்கி இப்படி கடூரமான தவம் செய்கிறோமே, நமது தவத்தை கெடுப்பதற்காகவே இப்படி நமக்கு தொல்லையாக வந்து இடித்து நம்ம தவத்தை கெடுக்கிறானே, இவனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடி பகவானை தன்னுடைய கையில பிடித்து அக்களை போட்டு அடக்கிட்டாரு அர்ஜுன மன்னன்.
சரி, ஓ, இடிய திரடை.
ஆமா, அப்பொழுது அண்ணனாகப்பட்டவர் இதோ மூச்சு விட முடியாம ஐயோ ஐயோ அபயம் அபயம் என்று அந்த இடத்துல கூக்குரலிட நான் அங்க சென்று பார்த்தேன்.
பிறகு என்ன நடந்தது?
அண்ணன் மேலே மாட்டிக்கொண்டான் அர்ஜுனன் இக்கத்துல.
சரி
அப்படி மாட்டிக்கொண்டிருக்கும் பொழுது ஐயோ என்னுடைய அண்ணனை விட்டு விடுங்கள் விட்டு விடுங்கள் என்று அந்த கம்பத்தின் அடியிலே நின்று நானும் கூக்குரல் இடுகிறேன்.
சரி,
அப்பொழுது கீழே பார்க்கிறார் அர்ஜுன மன்னன், யார் இந்த பெண் இப்படி பலார் பலார் என்று மின்னுகிறாளே, ஜொலி ஜொலிக்கிறாளே, இவள் யார் என்று என்னுடைய அண்ணனிடத்திலே கேட்க, இவள் தான் என்னுடைய தங்கையாகப்பட்ட மின்னல் ஒளி.
எப்படி? சரி சரி, ஆஹா,
ஆமா, இன்னும் இவளுக்கு கல்யாணம் ஆகல, என்னை தயவு செஞ்சு விட்டுட்டீன்னா என்னுடைய தங்கச்சி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அண்ணன் அப்பயே சொல்லிட்டாரு.
ஓ, அர்ஜுனன் கிட்ட இடியேந்திரன் சொல்ல அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு
ஆமா, அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அவரும் அண்ணனை விட்டு விட்டார். அப்புறம் தவத்தை முடித்து கீழே இறங்கி வந்தவுடனே நாங்கள் இருவருமே காந்தர்வ திருமணம் செய்து கொண்டோம் அப்பா.
ஓ, மாத்தி.
ஆமா, அப்படி காந்தர்வ திருமணமானது செய்யும் பொழுது ஒன்று சொன்னார்.
சரி. எப்படி?
அம்மா, எனக்கு அண்ணன் தம்பிமார்கள் அம்மா எல்லாம் இருக்காங்க, இவர்கள் எல்லாம் இருந்து எனக்கு நாடு இல்லை, நாங்கள் காடு வனம் சுத்திட்டு இருக்கோம்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அதனாலே நாடு கிடைத்த உடனே கட்டாயமாக முறை பிரகாரமாக உங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பொண்ணு கேட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போன கணவர் ஐந்து வருடங்களாகி வரவில்லை அப்பா.
ஆ ஆ ஆ மகளே மகளே மகளே, உன்னை தவறாக புரிந்து கொண்டேன் அம்மா. எல்லா பெண்கள் போலே ஒருவன் மேல் ஆசைப்பட்டுதான் இந்த காரியம் செய்து விட்டாய் என்று நினைத்தேன் அம்மா.
ஐந்து வருடம்
மகளே மகளே,
அப்பா, நான் திருமணம் செய்து வாழா வெட்டியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன ஒரு ஆச்சரியமாக
என்னுடைய கணவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒருபோது ஒரு நாள் என்னுடைய கணவர் என்னை வந்து பார்க்கவில்லை அப்பா.
அம்மா.
இத்தனை நாட்களாக இந்த பெருத்த உண்மையை மறைத்ததற்கு என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா.
இந்த வார்த்தை இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பதாக சொல்லியிருந்தால் நிச்சயமாக எப்படியாவது அர்ஜுனனிடத்தில் சேர்த்து வைத்திருப்பேன். ஐந்து ஆண்டு காலமாக கழித்து என் மகள் வாழாவெட்டியாக என்னிடத்தில் வாழ்ந்து வருகிறாளா?
ஆமாம் அப்பா.
சரி அம்மா, இதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது.
அப்பா எப்படி?
ஆனா கடவுளை நம்பினோர் கைவிடுவதில்லை என்று சான்றோருடைய பழமொழி.
ஆ
அதனால் கன்னிகா மாடம் அமைத்து இதோ அருபூஜை குரு பூஜை என்று சொல்லக்கூடிய அதனாலே அந்த ஒன்னானப்பட்ட மும்மூர்த்தி கடவுளாக விளங்கக்கூடிய சிவன் விஷ்ணு பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களை சேர்த்து
ஆ ஆஹா
ஆ
கன்னிகா மாடம் உண்டாக்கி செய்து கன்னி பூஜை செய்தால் நிச்சயமாக உன்னுடைய கணவன் வீடு வந்து சேருவார் அம்மா.
ஆஹா அப்படியா?
ஆமா.
ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜையா?
ஆனால் நாற்பத்தி எட்டு நாள் மண்டல மண்டல பூஜை நீ தவறாமல் செய்ய வேண்டும்.
ஆஹா சரி.
அது மட்டுமல்ல, பூஜை என்பது சாமானிய விஷயம் அல்ல, ஒரு மண்டலம் என்பது பெரிய விஷயம் அம்மா.
ஆ பிறகு அப்படியா?
அதுல நாற்பத்தி எட்டு நாள் வரை அந்த பூஜையிலிருந்து நீ எந்திரிக்கவே கூடாது.
ஆ எப்படி?
ஆமா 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 கண்ணு, ஆமா கண்ணு,
அது மட்டுமல்ல, நாற்பத்தி எட்டாவது நாள் நாற்பத்தி ஏழாவது நாள் இருந்தாலும் சரி, உன்னுடைய கணவனே வந்து உன்னை கூப்பிட்டாலும் கூட
ஆமா கண்ணு. கூப்பிட்டாலும்
ஆ
இந்த பூஜையிலிருந்து நீ எந்திரிக்க கூடாதம்மா.
ஆமா ஆமா ஆமா
அப்படியா?
ஆமாம்
எந்திரிச்சிடாத.
கணவர் வந்தவுடனே எந்திரிச்சு பார்க்க கூடாது, பூஜையானது முடிந்துவிட நான் கணவரிடத்தில் பேச வேண்டும் அப்படி என்று சொல்கிறீர்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஆகட்டும் அப்பா. ஆஹா
அதனாலே கன்னி பூஜைக்கான ஏற்பாடு யார் இங்கே?
இங்க ராஜாமி நிக்கிறேன்.
அப்படியா?
ஆ
பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்.
வேணும்னா சவடம் சாம்பிராணி வாங்கிட்டு வாங்க சூடத்துக்கு.
ஏய்
ஜபடம் சாம்பராணி
இல்ல சூடம் சாம்பிராணி எல்லாம் வேணுங்க, ரெடி பண்ணி வைக்கிறேன்.
அதெல்லாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ
ஆகட்டும், பூஜைக்கு தயாராகி.
ஏய் நண்பா, ஆனாலும் ஒரு விஷயம், ஐந்தாண்டு காலமாக என்னுடைய மகள் என்னிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மறைத்து விட்டாள்.
ஏ சாமி எப்படிங்க வரல? ஆமா ஆமா.
இருந்தாலும் ஒரு விஷயம், என்னுடைய மகளாகிய ஐந்து ஆண்டு காலமாக வாழ வெட்டியாக இந்த நாட்டில் இருக்கும் பொழுது பெற்றவளுக்கு எவ்வளவு ஒரு மனவருத்தமாக இருக்கும்.
ஆ சாமி அது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து பிரிந்து போன கணவர் அர்ஜுன மகாராஜன் வர வேண்டும் என்றால் பூஜை செய்ய சொல்லிட்டீங்க.
ஆமா
பூஜை செஞ்சா மட்டும் வந்துருவாருங்கிறது அப்பாற்பட்ட விஷயம்.
ஆமா,
ஆனா இந்த விஷயம் அஸ்தினாபுரத்துக்கு தெரியணுமே.
உடனடியாக லிகிதம் அனுப்ப வேண்டும்.
நிர்வாணத்தை
.
மேல் விலாசம் எழுதுறா, நல்லா எழுது பார்க்கலாம்.
மகாராராஸ்ரீ மண்டையில பிளாஸ்திரி தூக்கி போடு குழல்கார பொண்டாட்டி கர்ப்பஸ்திரி, அதுவும் மாட்டாசுபத்திரி.
அதே மருமக
ஈரோட்டில் ஈ கடித்து இருநூறு பேர் சாவு, சேலத்தில் கொசு கடித்து நானூறு பேர் சாவு. இன்று நமது ராயர்பாளையம் முன்னாடி உள்ள ஒரு ஹோட்டலிலே நாலு புரோட்டாவையும் ஒரு சட்டி குருமாவை காணவில்லை. இதை கண்டுபிடித்து கொடுத்தால் நாலு இட்லியும் கெட்டி சட்னி இலவசமாக தரப்படும்.
நாலு இட்லிக்காக. சரி சரி.
நடுகண்ட செய்தி இன்று நாமக்கல்லில் இருந்து ஈரோட்டுக்கு ஒரு லாரியானது மெதுவாக எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் போய் கொண்டிருந்தது.
என்ன? மெதுவாக எத்தனை கிலோமீட்டர்?
லாரியானது வேகமாக இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போய் கொண்டிருந்தது.
சரி சரி சரி.
லாரி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போயிருக்குது.
சரி சரி.
அந்த ரோட்டை கடக்கலாம் என்று சொல்லி ஒரு அறுபது வயது கிழவி மெதுவாக எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரோட்டை கடந்தார்.
ஆ ஆ மெதுவாக எண்பது கிலோமீட்டர். ஆமா சரி.
அவர் இருவரும் நேருக்கு நேராக மோதி லாரி அதே இடத்தில் மரணம்.
ஆ அப்புறம் கிழவி என்னாச்சு?
லாரி பட்டையில் ஒடுக்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
பல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்ன அது மட்டும் இல்லைங்க, இன்று நடுகண்ட செய்தி.
ஆ
இன்று நமது கோயமுத்தூரிலிருந்து சென்னை எக்ஸ்பிரஸ் பெங்களூர் ரயிலானது வேகமாக போய் கொண்டிருந்தது.
ஆ ஆ
மின்னல் வேகம் அதிவேகமாக போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த ரயிலானது ஒரு மணி நேரம் தாமதமாகி போனது.
ஆ என்னாச்சு என்னாச்சு?
ஏனென்று பார்த்தால் தண்டவாளத்தின் மீது கட்டெரும்புக்கு கட்டெரும்புக்கு சண்டை வந்து விட்டதா.
ஆ கட்டெரும்பு கட்டெரும்புக்கா?
இதை பாருங்க, நமது ரயில்வே போலீஸ் புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்.
டேய் என்ன விசாரணை?
புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி சரி.
ஆமா சாமி, இன்று என்னென்ன எழுதுறதுங்க?
ஆ எழுதுகிறாயா? மகாராராஸ்ரீ
மகாராஷ்டிரா. அம்மா மேட்ச் வேற இல்லை சாமி. தம்பிங்க வா சாமி. டேய் வாடா இங்க குமிங்க.
குமி.
அப்படி இல்லடா, இப்படி கும்பிடா. மேட்சில் தான் நீ பள்ளிக்கூடத்தில் எழுதுவ. எனக்கு நீ தான் மேட்சா. வா சொல்லு சார்.
மகாராராஸ்ரீ
ஆ இப்படி பாரு, ஜனங்களை பார்த்து பாரு. மகாராஷ்டிரி
மகா கணம் பொருந்திய கணம் பொருந்திய தாரா புகழ் படைத்த.
மகா கணம் பொருந்திய. ஆ
டேய் டேய் என்னடா வாயிலே வைக்கிற பொச்சிலையும் வைக்கிற
சாமி, இது எச்சி பேனா, இது பொச்சி பேனா சாமி. இங்கு கீழே வச்ச பூனை விட்டுட்டு மேல வச்சு அடியில வச்சு எடுத்துட்டு தம்பி முதல்ல பொச்சு கழுவிட்டு வாடா.
எச்சி பேனா பொச்சி பேனா.
மகாராஷ்டிரி மகா கணம் பொருந்திய இதோ மேகராகத்தை ஆண்டு வரக்கூடிய மேகராஜன் எழுத நிறுவம் என்னவென்றால், இதோ உன்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய ஆனால் அழகு மன்னன் அர்ஜுன மகாராஜனானவர் என் மகளாகிய மின்னல் ஒளியை ஆசை வார்த்தை சொல்லி ஏமாத்தி காந்தர்வ திருமணம் செய்துவிட்டு போனவன் ஐந்து வருடம் ஆகிவிட்டது.
தாரா புகழ் படைத்த ஆ
இதோ என் அன்னாராகிய தர்மரிடத்தில் சொல்லிவிட்டு வருகிறேன் என்று போன தம்பி இதுவரையிலும் வரவில்லை.
ஆ
இதோ இதனால் மனமுடைந்த என் மகளாகிய மின்னல் ஒளி தற்கொலைக்கு முயன்று கொண்டு இருக்கிறாள்.
தற்கொலை ஆ
அதனால் இந்த விஷயத்தை கண்டவுடனே தர்மர் எங்கு இருந்தாலும் உன் தம்பியாகிய அர்ஜுன மகாராஜனுக்கு நல்ல புத்திமதியை எடுத்து சொல்லி எப்படியாவது இந்த மேகலோகத்துக்கு அனுப்ப வேண்டும்.
அனுப்ப வேண்டும். இப்படிக்கு ஏ ஈ பிடிக்கல, இப்படிக்கு.
ஈ பிடிக்க இல்லை, இப்படிக்கு கையொப்பம் போடுங்க.
ஆ
கீழே கீழே போடுங்க. யோ நெப்பு கட்ட கூதி போடியான்னா அங்க கீழே போடு.
நீ தானே கீழே போட சொன்ன.
ஏங்க கையெழுத்து கீழே போடுங்கன்னா பேனா தூக்கி பேனா வேற எழுதுறதே இல்லை.
ஆ ஏண்டா கை நாட்ட கை எழுத்தா?
நீ என்ன கை நாட்டா?
இல்ல கை.
அப்ப கையை போடு.
இது எங்க அனுப்புகிறாய்?
சவால் போச்சுல.
ஏய், அதெல்லாம் நேரமாகும்.
ஆ ஆ ஆ நான் போவேணும்னா ஒரு குவார்டர் ஒரு கோழி பிரியாணி செலவாகும், பரவாயில்லையா?
நேரடியாக நீயே சென்று பூலோக மார்க்கமாக அஸ்தினாபுரத்திலே கொடுத்து விட்டு வா. கவலைப்பட வேண்டாம், வாங்கி தருகிறோம்.
போங்க.
போய் வா.
அருமைக சபையரே, இவ்விதமாகத்தான மனைமுடிந்த மேகராஜன் எப்படியாவது தன் மகளுக்கு வாழ்க்கை வேண்டும் என்று சொல்லி இதோ மேகலோக அதாவது பூலோகத்தில் வாழ்ந்து வரக்கூடிய தர்மருக்கு லிகிதம் அனுப்ப இக்கதை இப்படி இருக்கும் பொழுது மின்னல் ஒளியால் விஜயம் பூஜைக்கு வரும் விதம் காண்க.